அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் ஒரு 2 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒரு 200 அடி ஆழத்தில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 2 HP solar water pump system A to Z complete setup பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 1 ஏக்கருக்கு குறைவாக இருக்கக்கூடிய விவசாய நிலம் தான். இங்கே இருக்கிற தென்னை மரங்களுக்கு தண்ணீர் கொடுக்குற தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் பாலமேடு போகக்கூடியதான ரோடு, கூடல் நகர், அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா ஆனையூர் ரோட்டில் மேலப்பனங்காடி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் நல்ல ஹை எலிவேட்டடாக ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 200 அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல் பார்த்தீங்கன்னா 300 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 200 அடி மோட்டார் வச்சுருக்கோம். நல்ல நீரூத்து இருக்குது. நல்ல வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல் எல்லாமே நல்ல நீர்மட்டம் இருக்கிறதான ஒரு இடம் தான் இது. பக்கத்தில் நீரோட பக்கத்தில் குளம் இந்த மாதிரி இருக்கிறதுனால நல்ல நீரூற்று இருக்கிறதான போர்வெல். அதனால் நம்ம ஒரு 200 அடி மோட்டார் வச்சு நல்ல டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு 2 HP ப்ராஜெக்டாகவே இந்த இடத்துல இங்கே இருக்கிற தென்னை மரங்களுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மதுரை மாவட்டத்தில் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக இந்த இடத்தோட வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் நம்ம கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் சுதாங்க. நாங்கள் வந்து மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். மதுரை மாவட்டம் இங்கே மிளகரணை வில்லேஜ்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் தோட்டத்தில் வந்து போர் போட்டோம். போர் போட்டுட்டு கரண்ட்டுக்கு கொடுத்துருந்தோம். கரண்ட்டு வந்து எங்களுக்கு கிடைக்கலங்க. அதனால் வந்து இந்த கேடெக் சோலார்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணி ஒரு மாதம் 1.5 மாதம் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு அது எனக்கு கொஞ்சம் யூடியூப்பில் பார்க்கும்போது திருப்தியாக இருந்துச்சு. சரி, அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். அவங்களும் திருப்திகரமாக எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்கள வந்து ஃபீல்டுக்கு வந்து பார்க்குறோன்னு சொன்னாங்க. ஃபீல்டுக்கு வந்து பார்த்தாங்க. பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ்லேயே வந்து எங்களுக்கு சோலார் வந்து பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்னதை விட கொஞ்சம் வேகமாகவே பண்ணி கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்ச மாதிரி 1.5 இன்ச்சு அளவுக்கு தண்ணியும் சீக்கிரமே நல்லா எடுத்து கொடுத்துட்டாங்க. சோலார் எல்லாமே நல்லா ஸ்டாண்டர்டாக போட்டிருக்காங்க. எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக திருப்திகரமாக எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க கேடெக்லேருந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் வேறு யாரும் விவசாயிகள்லாம் பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் இப்படி கரண்ட் இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க இப்படி இந்த மாதிரி கேடெக் இது சோலாரை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கள நீங்கள் அணுகலாம். நல்லா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே தெரியும் உங்களுக்கு. எல்லாமே அவங்களே டீட்டெயில்ஸ்லாம் நல்லா சொல்லி கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு திருப்திகரமாக எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அளவுக்கு அவங்க சொன்னாங்க 1.5 இன்ச்சு தண்ணி எடுத்து தருவோம்னு, அதை நல்லாவே எடுத்து கொடுத்துட்டாங்க. சீக்கிரமும் வேலையெல்லாம் சொன்ன டயத்தோட சீக்கிரம் பண்ணி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா.